ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our VeetuThalaivi channel. Good morning to all. இன்றைக்கி நம்ம போட்ட கோலம் இதுதான். இது த்ரீ டி கோலமா இல்லையாங்கிறலாம் எனக்கு தெரியலை. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நிறைய கோலங்கள் உங்களுக்கு நியூ அப்டேட்டாக கிடைக்கும். இது வந்து பதினஞ்சு புள்ளி வைக்கணும். லாஸ்ட்டு கோலத்தில் சொன்ன மாதிரி எல்லாம் கரெக்டாக பதினஞ்சு புள்ளி எட்டில் நிறுத்திட்டு இடுக்கு புள்ளி வைங்க. இடுக்கு புள்ளி, ஊடு புள்ளி, சந்து புள்ளி என்ன வேணாலும் சொல்லலாம். ஓகே, வச்சுட்டு நம்ம அந்த கோலத்தை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளான கோலம், ஆனால் ரொம்ப அழகாக அவுட்புட் இருந்துச்சு. இன்றைக்கி என்ன ஒன்றுன்னா அந்த கருப்பை எடுத்து அடி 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 கருப்பு கலரை குடு குடு குடுன்னு மனசு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. பட் நேற்று ஃபுல்லாக பிளாக் போட்டோமா, சரி இன்றைக்கி கொஞ்சம் ஒயிட்டாக இருக்கட்டும் அப்படின்னு தோணுச்சு. அதனால் இது வந்து ஹெக்ஸகான் கோலம் தான். ரொம்ப சிம்பிள், ஸ்டார் மாதிரி இருக்கும், ஹெக்ஸகான் மாதிரி இது போடலாம். ரொம்ப பழைய கோலம் தான், ஸ்டார் கோலம் தான். அதை கொஞ்சம் நம்ம நியூவாக கலர் பண்ணி நம்ம த்ரீ டி மாடலில் நம்ம மாற்றிருக்கோம். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, புள்ளி வச்சு த்ரீ டி கோலம் போடுங்க சிஸ்டர் அப்படின்னு. அவங்களுக்காகன்னு கூட வச்சுக்கோங்க அந்த கோலத்தை. அவங்க சொன்னதுனால தான் எனக்கு இந்த ஐடியா வந்துச்சு, நம்ம த்ரீ டி மாதிரி போடணும், பட் புள்ளி வச்சுருக்கணும் அப்படின்னு. கோலம் ரொம்ப சிம்பிள், ஒன்றும் கஷ்டமாலாம் இருக்காது. உங்களுக்கு ரொம்ப ஸ்லோவாகவே காட்டியிருக்கேன். இதை நல்லா பார்த்தீங்கனாலே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இதை பார்த்துட்டே வாங்க, இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படிச்சிருவோம். நேற்று நம்ம போட்ட ஸ்பைடர் வெப் கோலம், நல்ல சிலந்தி வலை மாதிரி இருந்தது இல்லையா, அந்த கோலத்துக்கான கமெண்ட்டு. காயத்ரி ஜெயா, கொஞ்சம் சின்ன கோலம் போடுங்க ப்ளீஸ்ன்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே சிஸ்டர், இன்றைக்கி கொஞ்சம் சின்னதாக தான் போட்டிருக்கோம். நமக்கு சின்னதாகவே வரமாட்டுது, மார்கழி மாதம்னா ஸ்பெஷல் அப்படின்னு தோணிடுதா, அதனால் பெருசு பெருசாக போடணுன்னே தோணுது. Vinodkumar thank you, thank you sir. Sekar Srinivasan அப்படிங்கிற இதுலேருந்து, நான் மாலதி சேகர், இப்போதான் உங்கள் கோலங்களை பார்க்கிறேன், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. த்ரீ டி ரங்கோலி கோலம் எல்லாம் உங்களை பார்த்து நான் நான் போட்டு இருக்கிறேன். Okay sister, thank you so much. பால் தங்கம், கோலம் மிக மிக அழகு சொல்லியிருக்கீங்க, thank you sister. Vetrivel, super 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 super. அப்பா ஆறு சூப்பர் மூணு heart. Thank you sister, thank you so much sister. Mirunalini Abhi sister, hi super. Spider வெப்பில் start பண்ணிவிட்டு கிறிஸ்மஸ் ட்ரீயில் கம்ப்ளீட் பண்ணுறது சூப்பர். செம்மையாக இருக்குது சிஸ்டர். ஸ்பைடர் வெப் போட்டிருக்கீங்க, கிறிஸ்மஸ் ட்ரீ போட்டிருக்கீங்க, thank you sister. பிபி சாமி நிறைய ஹார்ட்டின் போட்டிருக்காங்க, thank you. திலகம் அம்மா, கரும்பு கடிக்க கடிக்க இனிக்கும் முகிலாவின் கோலம் நாளுக்கு நாள் அழகாய் மெளிர்கிறது. நன்றிம்மா, உங்கள் கமெண்ட்டும் அழகாக இருக்குது. Shanmuga Priya Priya, super sisi and keep growing baby, convey my wishes to baby. Thank you sister, கண்டிப்பாக பாப்பாட்ட சொல்லிடுறேன். Rajesh Warwick, such a creative rangoli, I will try to டுமா tomorrow sisi. Okay sister, கண்டிப்பாக போட்டு பாருங்கள். நீங்கள்லாம் போட்டு பார்க்கறதுக்காக தான் நம்ம கோலமே நம்ம போட்டுட்ருக்கோம். ஜோதிமணி ஜோதி சிஸ்டர், சகோ வேறு லெவல் போங்க, கோலம் அழகு, கண்ணில் பட்டாம்பூச்சி பறப்பது போல் இருக்குது சகோ, பாப்பா கோலம் சூப்பர் சகோ. Thank you sister, thank you so much. நான் பாப்பாட்ட சொல்லிடுறேன். சுமதி சங்கர் சூப்பர் சொல்லியிருக்கீங்க, thank you. Sathya S P super sister, வேறு லெவல், கலர் கலராக கிறிஸ்மஸ் ட்ரீ பார்த்த மாதிரி இருக்குது, வெரி நைஸ். ஆமாம் சிஸ்டர், எனக்கும் அப்படி தான் இருந்தது. லாஸ்ட்டாக போட்டு முடிச்சுட்டு கிறிஸ்மஸ் அன்னைக்கு இந்த கோலத்தை பேசாமல் போட்டிருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு. ஓகே சிஸ்டர். திலகம் கணேசன் அம்மா, இப்போ வெள்ளம் சுட்டி வேறு லெவல், தேங்க்யூம்மா தேங்க்யூம்மா. காயத்ரி ஜெயா சூப்பர் கோலம், சூப்பராக கோலம் போடுறீங்க, சா சான்ஸே இல்லை, thank you sister. Gayathri Senthil super super சொல்லியிருக்கீங்க, thank you.
பாரதி பாலா சிஸ்டர் கோலம் சூப்பர் சிஸ்டர். சீனாவில் கோயிலில் கோபுரம் இல் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்குது சிஸ்டர். எப்படிடா போட்டாங்கன்னு சொல்லி ரொம்ப ஆவலாக உள்ளே போய் பார்த்தேன், ரொம்ப பிடிச்சிருக்கு. மருமகள் போடுற எல்லா கோலமுமே சூப்பராக இருக்குது. வாழ்த்துக்கள் குட்டிமா. Thank you sister. கண்டிப்பாக நான் வந்து உங்களோட விஷஸ் வந்து பாப்பாட்ட சொல்லிடுறேன். Thank you. K Anand ரொம்ப பொறுமை தான், super. Thank you thank you sister. R Mythili hi sister, கோலம் சூப்பர், வாழ்க வளமுடன் sister. Thank you. G V collections wow super excellent சொல்லியிருக்கீங்க. Thank you. Shanthi Shanthi wow super sister, thank you sister. Thilagavathi அருமை அற்புதம் சொல்லியிருக்கீங்க. Thank you. இந்த கோலம் வந்து ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக போட்டலாம். ஹெக்ஸகான் மாதிரி போடலாம், ஸ்டார் மாதிரி போடலாம். அந்த காலத்து ஸ்டார் கோலம் தான் இது. இதில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வைக்கிறோம் இல்லையா, அந்த நாலு இருக்கும் எண்டில், ஆறு பக்கமும் நாலு நாலு வரும்ல, அந்த ரெண்டு சைடும் உள்ள ரெண்டையும் எட்ஜஸை விட்டுருங்க. சென்டராக உள்ள ரெண்டையும் பேஸ் பண்ணி அங்கே ஒரு ஸ்டாரை நீங்கள் மேக் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி ஆறு பக்கமும் ஒரு ஒரு ஸ்டார் ஸ்டாரை வந்து சென்டரில் நீங்கள் மேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த எட்ஜில் ஒன்று ஒன்று விட்டுட்டு போனோம்ல, அவங்கள வந்து நம்ம அப்படியே கம்ப்ளீட் பண்ணுறோம். இதுதான் இந்த கோலத்தோட ஃபைனல் ஸ்டெப்பு. இந்த ஸ்டெப்பு கிளியராக புரியணுங்கிறதுனால தான் இதை காட்டியிருக்கேன். ரொம்ப ஸ்லோவாக காட்டியிருக்கேன் பாருங்கள். சில பேருக்கு புரியலைன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுனால தான் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ஸ்லோ பண்ணியிருக்கேன். ஓகே, வெற்றிவேல் மீனாட்சி சிஸ்டர் பாப்பா கோலம் வெரி க்யூட் சொல்லியிருக்கீங்க. Thank you sister, thank you so much. நான் பாப்பாட்ட சொல்லிடுறேன். அமுதா அம்மா excellent, voice too low today. ஆமாம், நேற்று ஏர்லி மார்னிங்காகவே வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு இந்த கோலம் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி முடிச்சிடுவோம், சீக்கிரமாக சிஸ்டர்ஸ்க்கெலாம் அனுப்பிடுவோம் அப்படின்ட்டு. அதனால வாய்ஸ் கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்ரீ பிரபா ஸ்ரீ பிரபா செம்ம சொல்லியிருக்கீங்க. Thank you sister. Karpagam கோலம் யார் என்ன சொன்னாலும் பேசிகிட்டே போடுவதை நிறுத்தாதீங்க, பேசிக்கொண்டே போடுவது தான் ரொம்ப நல்லா இருக்குது. Thank you sister. கண்டிப்பாக சிஸ்டர், உங்களுக்காகவே நான் பேசிக்கிட்டே போடுறேன். ஸ்மூத் சகோ வாங்க மகாலட்சுமி சிஸ்டர், ஒவ்வொரு நாளும் ஒரு புதுமையான த்ரீ டி கோலம் பார்ப்பதற்கும் மனதிற்கும் கொள்ளை அழகு சகோ. நீங்கள் தமிழ் டீச்சர்னு அப்பப்போ நிரூபித்து கொண்டே உள்ளீர்கள். அழகாக கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you sister. Chandralekha Shankar sister, உங்கள் கற்பனைக்கு நான் அடிமை, உங்கள் கமெண்ட்டுகளுக்கு நான் அடிமை. Thank you sister, thank you. Ramalinga bro செம்ம டேலண்ட் அக்கா சொல்லியிருக்கீங்க. Thank you bro. Padmavathi Padhu sister super அக்கா சொல்லியிருக்கீங்க. Thank you. Nagavalli very nice சொல்லியிருக்கீங்க. Thank you. Muthulakshmi very nice கோலம் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க. Thank you. Vetrivel Meenakshi sister wow super சொல்லியிருக்கீங்க. Thank you sister. Sudha wow super sister சொல்லியிருக்கீங்க. Thank you. கோலத்தில் வந்து பிளாக் கொடுக்க வேணாம்னு நினச்சேன், ஆனால் பிளாக் எண்டில் எப்படி கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு பாருங்கள். காய சந்திகை சுரேஷ் அம்மா சூப்பர் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க. Thank you. Induja Senthil super super சொல்லியிருக்கீங்க. Thank you. Kalaivani art கொடுத்துருக்காங்க. அருள்மொழி விவேகா சூப்பர் சூப்பர் சொல்லியிருக்கீங்க. Thank you. திலகம் அம்மா வணக்கம் முகிலா சொல்லியிருக்கீங்க. மலர்விழி ஐயோ மண்டையை குழப்புதே அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நல்லா இருக்குது சிஸ்டர். இந்த மாதிரி கமெண்ட் படிக்கிறப்போ கொஞ்சம் காமெடியாக சிரிப்பாக வருது. ஐயோ மண்டையை நேற்று அப்படி தான் ஒரு பாப்பா ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க, ஒன்றரை மணி நேரம், நீங்கள் போட்டால் அஞ்சு மணி நேரம் ஆகுமான்னு சொல்லி ரியலிஸ்டிக்காக அப்படியே அப்படி காமெடியாக சிரிக்கிற மாதிரி இருக்குது. Thank you sister. அப்புறம் நேற்று வந்து பாப்பா ஸ்கை கோலம் போட்டிருந்தாங்க. அதுக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் நான் ரீட் பண்ணலை. இதுக்கு இந்த கோலத்தில் நம்ம கமெண்ட்ஸ் எல்லாம் ரீட் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள கோலம் முடிஞ்சிருது. அதனால் அந்த கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. என்னோடய சிஸ்டர்ஸ் எனக்காக என் மேலே இவ்வளோ அக்கறை வச்சுருக்கீங்க இல்லையா, அதனால் உங்களுக்கெல்லாம் நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, சிஸ்டர்ஸ் பிரதர் யார் இதை கேட்டுக்கிட்டு இருந்தாலும் ப்ளீஸ் நீங்கள் வந்து மென்ஸ்ட்ரல் கப்பு யூஸ் பண்ணுங்கள். மென்ஸ்ட்ரல் கப்பு நான் ஒரு ஃபைவ் இயர்ஸாக யூஸ் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளான விஷயம். நிறைய பேருக்கு மென்ஸ்ட்ரல் கப்புனா என்னன்னே தெரியலை. நான் நிறைய வீடியோவில் இதை சொல்லிக்கிட்டே இருக்கேன். பட் நீங்கள் அதை யூஸ் பண்ணிங்கன்னா, என்னால் நான் சொல்லி ஒரு நாலு பேரோ அஞ்சு பேரோ அதை யூஸ் பண்ணால் அவங்களுக்கு ஒரு சேஞ்சஸ் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவேன். பாருங்கள், நம்ம பிளாக் எடுத்து கொடுத்தோன்னே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சும்மா அப்படியே தூக்கி பிளாக் கொடுக்கறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, அப்படியே லைட்டாக ஓ எட்ஜில் மட்டும் பிளாக்கை கொடுத்து விட்டேன். அப்படியே ஹைஃபை ஆகிடுச்சுல அந்த பிளாக் கொடுத்தோன்னே. நிறைய பேருக்கு பிளாக் வந்து போடக்கூடாது போடக்கூடாதுங்கிறாங்க. பட் த்ரீ டி கோலம் அப்படின்னு எடுத்துட்டாலே பிளாக் தான் பெஸ்ட்டு. பிளாக் போட்டால் தான் அந்த த்ரீ டி எஃபெக்ட் கிடைக்கும். இதுக்கே ஒயிட் போல் அப்படி போடணும், த்ரீ டி எஃபெக்டே தெரியலையே அப்படின்னு வந்து பாப்பாஸ்லாம் கேட்டாங்க. பாருங்கள், பிளாக் கொடுத்துருக்கேன், த்ரீ டியில் தான் இருக்குது பாருங்கள் அப்படின்னு சொல்லி சமாளித்தேன். இது த்ரீ டியில் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கோலம் வந்து இன்றைக்கி வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்கோம். உங்கள் எல்லாருக்கும் இந்த டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி போடுறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். நியூ சப்ஸ்கிரைபராக இருக்கீங்க, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு மென்ஸ்ட்ரல் கப்னா என்னன்னே தெரியல. ப்ளீஸ் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எனக்கு ஒரு நாள் நீங்கள்லாம் வந்து அதுக்காக நன்றி சொல்லணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். ஏன்னா அவ்வளோ அது ரொம்ப லேடிஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான விஷயம். ப்ளீஸ் என்னோடய சிஸ்டர்ஸ் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் திலகமாமாவோட பொண்ணு போட்ட கோலம் நம்மளோட கலர் பொடியில் அழகாக இருக்குது இல்லையா? இதுவும் திலகமாமா போட்டது. இது வந்து ஊத்துக்காடு ஆன்ட்டி போட்டது. இது வந்து தஞ்சாவூர்லேருந்து சாந்தா அம்மா அவங்க வந்து நமக்காக போட்டு அனுப்புனது. இது நம்ம மகாலட்சுமி சிஸ்டர் போட்டது. இது நம்ம விஜய் சிஸ்டர் போட்டது. சூப்பராக இருக்குல்ல நம்ம கோலம். இதுவும் மகாலட்சுமி சிஸ்டர் போட்டது தான். இது நம்ம போட்ட கோலம், நம்மளோட VeetuThalaivi சேனலோட கோலம். ஓகே, மென்ஸ்ட்ரல் கப்பை பற்றி இன்றைக்கி உங்கள்கிட்ட பேசுனதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக நீங்கள் அதெல்லாம் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு தேடி பாருங்கள். உங்களுக்கும் ஒரு நாள் அது கண்டிப்பாக என்னென்னு ரியலைஸ் பண்ணுறப்ப புரியும். I am very happy about that menstrual cup. Okay, நம்ம கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த கோலம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். கோலம் போட தெரியாதவங்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு இதே மாதிரி இதை விட சூப்பரான ஒரு கோலத்தோடு உங்களை மீட் பண்ணுறேன். கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் thank you so much. Tata, bye bye, see you again.